Hi friends, Pandiyan store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம மீனா, ராஜி, கோமதி, அரசி இவங்க எல்லாருமே கோவிலேருந்து வீட்டுக்கு வராங்க. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே அசதியாக இருக்குது மீனா, நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல நம்ம கோமதி சொல்கிறாங்க. மீனா இருந்துட்டு இருங்க அத்தை, சாப்பிட்டு தூங்குவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே சாப்பிட்டு தூங்குறதுக்கு போகிறாங்க. நம்ம கோமதி நல்லா தூங்கிடுறாங்க. அரசி முழிச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்போ தான் நம்ம சதீஷ் வந்து அரசிக்கு கால் பண்ணுறாங்க. அரசி என்ன பண்ணுற, சாப்பிட்டாச்சா, உனக்கு அங்கே எல்லாமே ஓகேவா தானே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ ஓகேவா தாங்க இருக்குது, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாப்பிட்டேன் அரசி. சரி அரசி, நீங்கள் நாளைக்கு எப்படியும் வந்துடுவீங்கன்னு நினைக்கிறேன், சீக்கிரமாக வந்துடுங்க, உன் கூட மீட் பண்ணி பேசணுன்ட்டு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, எங்கேயாவது வெளியே மீட் பண்ணலாம் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ம் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசியுமே ஃபோன் கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி வந்து தண்ணி எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியே போயிடுறாங்க. ரூம் லைட் ஆஃப்லேயே தான் இருக்குது. எங்கள் அரசியுமே தூங்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே இங்கே நம்ம கோமதி, ராஜி, மீனா, அரசியெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே இவங்க நம்ம கோமதி அவங்க வீட்டில் நுழைஞ்சிட்ருக்காங்க. யாருக்கும் தெரியாமல் அரசியோட ரூமில் தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கோமதி வெளியே போகிற நேரமாக பார்த்து அரசிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க குமார். இங்கே அரசிக்கிட்ட, அதாவது அரசி அப்படின்னு சொல்லி கூப்பிட நம்ம யார் அப்படின்னு சொல்லி பின்னாடி திரும்பி பார்த்தா குமார் இருக்காங்க. குமாரை பார்த்ததுமே இங்கே அரசி வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க, உங்களை யாராவது இங்கே பார்த்தாங்கன்னா பெரிய பிரச்சனையே வந்துடும், ஒழுங்காக நீங்கள் இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அரசி இப்படி பேசுறியே, நீயும் நானும் லவ் பண்ணோம்ல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னெல்லாம் சொல்லி பேசி வச்சுக்கிட்டு இருந்தோம்ல, எல்லாத்தையும் மறந்துட்டியா அரசி, என்னை பிடிச்சி போய் தானே நீ என் கூட ஊரை சுற்றின, அப்புறம் எப்படி அரசி இப்போது உங்கள் வீட்டில் உள்ளவங்க பார்த்து வச்ச மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ சம்மதிச்ச, வேண்டாம் அரசி, உன்னை விட்டுட்டு கண்டிப்பாக என்னால் இருக்க முடியாது அரசி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமார் வந்து நடிக்கிறான். உடனே நம்ம அரசி இருந்துட்டு இங்கே பாருங்கள், நீங்களும் நானும் லவ் பண்ணங்க, ஆனால் இப்போது அந்த லவ் இல்லை, நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்கும், ரெண்டு குடும்பமும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, பகையெல்லாம் மறந்துட்டு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, அதனால தான் நான் உங்களை லவ் பண்ணவே ஆரம்பித்தேன். நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலுமே கண்டிப்பாக நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்றுமே சேரவே சேராது, அது எனக்கு இப்போ நல்லாவே புரிஞ்சிருச்சு.
நான் உங்கள் கூடலாம் இனி பேச மாட்டேன். என் அப்பா பார்த்து வச்சுருக்க மாப்பிள்ளையை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். என் அப்பாவோட கௌரவமும் மானமும் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி தான் நான் நடப்பேன். தயவு செஞ்சுட்டு இங்கேருந்து போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசி வந்து சொல்கிறாங்க. குமார் இருந்துட்டு, என்ன அரசி, ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம லவ் பண்ணோம், ஆனால் இல்லைன்னு ஆயிடல, நீயும் நானும் இப்போவும் லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அதாவது நீ எப்படியோ தெரியல, உன்னை என் மனசுக்குள்ளே நினச்சி நினச்சி நான் தான் ஒவ்வொரு நிமிஷமும் எவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? உன்னை பார்த்து எப்படா நேரில் பேசுவோம்னு சொல்லிட்டு மனசு கடந்து தவிச்சு அடிச்சுக்கிட்டே இருந்தது தெரியுமா? இங்கே பாரு அரசி, நான் சொல்கிறத கேளு, வா, இங்கே பக்கமெல்லாம் நிறைய கோவில் இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு நம்ம வீட்டாளுங்க முன்னாடி நின்றோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் கோவத்துக்கு கத்த தான் செய்வாங்க, ரெண்டு அடி கூட தான் அடிப்பாங்க, அடியை வாங்கிப்போம். அதுக்கப்புறம் நம்ம லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். அரசி, உன்னை நான் ரொம்ப நல்லா பார்த்துப்பேன். ப்ளீஸ் அரசி, தயவு செஞ்சு என்னை லவ் பண்ண மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாத. ப்ளீஸ் அரசி, வா அரசி, நான் சொன்ன மாதிரியே நம்ம போயிட்டு கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நம்ம அரசி இருந்துட்டு, இங்கே பாருங்கள், நான் சொல்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லைன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு நீங்கள் ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அரசி சொல்கிறாங்க. இங்கே பாரு அரசி, நீ என்ன தவிர வேறு யாரையுமே கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக இங்கே நம்ம குமார் சொல்ல அரசி ரொம்பவே பயந்து போகிறாங்க. என்னங்க நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு உங்களை பிடிக்கல, நீங்கள் ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, என்ன அரசி, என்ன ஏமாத்திடலான்னு நினைக்கிறியா? அது மட்டும் நடக்கவே நடக்காது. கல்யாணம் பண்ணால் நான் உன்னை மட்டும்தான் கல்யாணம் பண்ணுவேன். இங்கே பார், நீ எவ்வளோதான் முரண்டு பிடிச்சாலும் உன் கழுத்தில் தாலி கட்டாமல் விட மாட்டேன்டி. நீ எனக்கு மட்டும்தான். எப்படி நீ உங்கள் வீட்டில் உள்ளவங்களை பார்த்து வச்ச உங்கள் மாப்பிள்ளைய எப்படி கல்யாணம் பண்ணுறேன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. என்ன மிரட்டுறீங்களா? இது மட்டும் என் அண்ணனுங்களுக்கு என் அப்பாவுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், உங்களை கொன்னே போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, இவ்வளோ தைரியம் இருக்கா? அப்போது உன் கழுத்தில் நான் தாலி கட்டிட்டேன்னா தங்கச்சி புருஷன் சொல்லிட்டு எதுவும் பண்ண மாட்டாங்க, எனக்கு நல்லாவே தெரியும். எங்கள் பாரு அரசி, உன்னை நான் கல்யாணம் பண்ணாமல் விட மாட்டேன். என் கூட நல்லா ஊரை சுற்றிட்டு இப்போது வேற ஒருத்தவங்க கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஜாலியாக போயிடலான்னு நினைக்கிறியா? சே, இந்த பொண்ணுங்களோட மனசு இப்படி தான். ஃபஸ்ட்டு லவ் பண்ணுவாங்களாம், அதுக்கப்புறம் வீட்டுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா வீட்டில் உள்ளவங்க சொல்கிற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிடுவாங்களாம். உங்கள் புத்தியே இப்படி தானடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் புத்தியெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, உன்னுடைய புத்தி தான் எப்படின்னே தெரியல. நீ எங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்ற நோக்கத்தில் தானே என்னை லவ்வே பண்ண, என்னை பிடிச்சி போய் லவ் பண்ண. நீ மட்டும் கம்மியானவனா? நல்லவங்களாக இருந்தால் பரவாயில்ல, உன்னை மாதிரி கேடு கெட்டவங்க கூடலாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் அவ்வளோதான், என் வாழ்க்கை தான் போகும். என் அப்பா என்ன சொல்லுவாரோ, யாரை கல்யாணம் பண்ணிக்க சொல்லுவாரோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணிப்பேன். தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புற வழியை பாருங்க. இல்லை நீங்கள் இங்கே வந்து இருக்க விஷயம் யாருக்காவது தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், அம்புடு தான், உங்கள் சோலி முடிஞ்சிருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரும்மா, யாருக்கும் எனக்கு பயமெல்லாம் கிடையாது, உன்னை நான் கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம கோமதி வந்து வெளியே இருந்து, அதாவது வெளியே வந்து தண்ணி எடுக்கிறதுக்காக போயிருப்பாங்க. உள்ளே வராங்க. இங்கே குமாரை பார்த்ததுமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க என் பொண்ணு அரசிக்கிட்ட அப்படின்னு சொல்லி பேசுனதுமே உடனே குமார் இருந்துட்டு பக்கத்தில் வந்து ஒரு இது மாதிரி இருக்குது, அதை எடுத்துட்டு அரசி கழுத்தில் வச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்க, கிட்ட வந்தீங்கன்னா அரசியை கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்ட இங்கே நம்ம கோமதிக்கு ரொம்பவே பயமாக வருது. ஐயோ என் பொண்ணு அரசி, டேய் கொலைகார பாவி, அவளை விட்டுடுடா, ஏன்டா இப்படி மிருகத்தனமாக நடந்துக்கிற, எதுக்குடா இப்படி பண்ணுற, விடுடா அரசி விடுடா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராஜி மீனா அப்படின்னு சொல்லி ரொம்பவே பதற்றத்தோட கத்துறாங்க. இங்கே நம்ம ராஜியும் மீனாவும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. உடனே ராஜி இருந்துட்டு, அக்கா எனக்கு என்னமோ அத்தை நம்ம ரெண்டு பேரையும் கூப்பிடுற மாதிரியே சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை ராஜி, உனக்கு எப்போவுமே அத்தை ஞாபகமாகவே இருக்குது, அத்தை நம்மளை கூப்பிட்ருக்க மாட்டாங்க, அவங்களுக்கே அசதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி தூங்க போகிறேன்னு சொன்னாங்க, அப்புறம் எப்படி நம்மளை கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே எங்க நம்ம ராஜி இருந்துட்டு, இல்லைக்கா எனக்கு என்னமோ காது கேட்ட மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க இங்கே நம்ம கோமதி அலற சத்தம் கேட்குது. இங்கே அரசியுமே சத்தம் போடுறாங்க. உடனே வாயை மூடிக்கிறாங்க குமார். ஒழுங்கா கத்தாம இருடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மீனா இருந்துட்டு, ராஜி நீ சொன்ன மாதிரி அத்தை ஏதோ பயத்தோட அலற மாதிரி இருக்குது, வா ராஜி நம்ம என்னென்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஓடி வராங்க. இங்கே நம்ம கோமதி வந்து, டேய் விடுடா என் பொண்ணை விடுடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அரசியை தனியாக பிரித்து கூட்டிகிட்டு வர பார்க்குறாங்க. உடனே இங்கே குமார் இருந்துட்டு கோமதியை தள்ளி விட்டுறாங்க. உடனே நம்ம மீனா வந்து பிடிச்சிக்கிறாங்க. அத்தை என்னத்தை இவன் எப்படி இங்கே வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனா கேட்குறாங்க. தெரியல மீனா, இங்கே பார் அரசியை பிடிச்சி வச்சுக்கிட்டு விட மாட்டேங்கிறான், பாவி பாவி, அரசி வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கே வந்திருக்கான், டேய் அரசியை விடுடா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே நம்ம ராஜிமே, அண்ணே ஏண்ணே இப்படி பண்ணுற, அரசி வாழ்க்கையை கெடுக்காத ப்ளீஸ், அவளுக்கு நிச்சயம் ஆயிடுச்சு, அவளை ஏன் இப்படி தொந்தரவு பண்ணுற, நீ வேற கல்யாணம் பண்ணிக்கோ போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ சாதாரணமாக சொல்லிட்ட ராஜி, நீ மட்டும் லவ் பண்ணி ஓடி போகலாமா ஓடுகாலி மாதிரி, அப்போது நான் மட்டும் லவ் பண்ணக்கூடாது, லவ் பண்ண பொண்ணையும் கல்யாணம் பண்ணக்கூடாது, வேற ஒருத்தைய கல்யாணம் பண்ணிட்டு போகணுமா? எங்கள் பார் அதெல்லாம் முடியாது, அரசியை நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன், அரசி எனக்கானவ அப்படின்னு சொல்லி சொல்ல ராஜி இருந்துட்டு, அண்ணே இப்படி பேச உங்களுக்கு கொஞ்சம் கூட நாக்கே கூசலையா, அரசியை நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது எதுக்காகன்னு எனக்கு நல்லாவே தெரியும். தயவு செஞ்சு அவள் வாழ்க்கையை கெடுத்துறாத, பாவம் அவ, அரசி ரொம்ப நல்ல பொண்ணு, தயவு செஞ்சு அவளை விட்டுன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜு வந்து எவ்வளவோ சொல்கிறாங்க. குமார் வந்து கேட்குற மாதிரியே இல்லை. மீனா இருந்துட்டு இங்கே பாருடா, எதுக்காக இப்படி ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க, நாங்கள் பொம்பளைங்க இருக்கிறோமே, தனியாக இருக்கிறோமே, இங்கே வந்து ஏதாவது கலாட்டா பண்ணி அரசியை உங்க கூட கூட்டிகிட்டு போயிடலான்னு நினைக்கிறியா? அது மட்டும் நடக்காது. இங்கே பார், ஒழுங்கு மரியாதையாக அரசியை விட போறியா, இல்லை உன் மண்டையில் ஏதாவது எடுத்து போடவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ, உன்னால் முடியுமா? ஏய், நீ தாண்டி எல்லாத்துக்குமே காரணம். எங்கள் குடோனவே இடித்து தள்ளனல, அதனால் எங்களுக்கு எவ்வளோ நஷ்டம். உன்னை நான் அப்புறமா பார்த்துக்கிறேன். அரசி, இப்போது நீ என் கூட வரப்போறியா இல்லையா? இல்லை நான் தாலி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், உன் கழுத்தில் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே எங்கள் நம்ம கோமதிக்கு மீனா அரசி கழுத்தில் அந்த குமார் பையன் தாலி கட்ட போகிறானா, ஐயோ அரசி வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. நம்ம குமார் வந்து தாலியை எடுக்க போகிறாங்க. உடனே நம்ம மீனா வந்து கிட்ட வராங்க, வேண்டாடா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே நம்ம அரசியுமே ரொம்பவே கத்துறாங்க. குமார் இருந்துட்டு அரசி கழுத்தில் ஏதோ வச்சுக்கிட்டு, நீங்கள் யாராவது கிட்ட வந்தீங்க அரசியை கொன்று போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொல்ல நம்ம மீனாவுக்கு ரொம்பவே பயமாயிடுது. எங்கே அரசியே ஏதாவது பண்ணிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு தவாவை, தோசை தவாவை எடுத்துகிட்டு வந்து அரசி வந்து இங்கே குமார் வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இருக்க பின்னாடி இருந்து குமார் மண்டையிலேயே ஓங்கி அடிச்சிடுறாங்க. பின்னாடி அதாவது நடு மண்டையில் அடிச்சதுனால உடனே குமார் வந்து மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கோமதி இருந்துட்டு, அரசி உனக்கு ஒன்றும் இல்லை இல்லை, அந்த பாவி பையன் எதுக்காக தான் இப்படி நம்மக்கிட்ட வம்பு பண்ணுறான்னு தெரியல, சரி அரசி உனக்கு ஒன்றும் ஆகலை, எப்படியோ நீ அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சிட்ட அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே நம்ம ராஜு இருந்துட்டு, இங்கே குமார் படுத்தவன் படுத்த வாக்கிலே இருக்கானே, எதுவுமே பேச்சே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புறாங்க. அண்ணா அண்ணா எழுடா அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புறாங்க. ஆனால் குமார் வந்து மூச்சு பேச்சு எதுவுமே இல்லை. உடனே மூக்கு கிட்ட கையை வச்சு பார்க்குறாங்க, மூச்சே வர்றது கிடையாது. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ராஜு வந்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அக்கா, அண்ணனுக்கு மூச்சையே வரலக்கா, மூச்சு ஃபுல்லாக நின்றுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே நம்ம மீனாவுக்கும் கோமதிக்கும் பயங்கர அதிர்ச்சி ஆகுது. அரசியுமே ரொம்பவே பயப்படுறாங்க. ராஜு இருந்துட்டு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அண்ணனுக்கு ஏதோ ஆயிடுச்சு, அவன் செத்துட்டானா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னதுமே கோமதி வந்து தலை மேலே கையை வச்சுக்கிட்டு அழுகுறாங்க. ஐயோ கடவுளே, உன்னை கும்பிட வந்த இடத்துல இப்படி தான் எங்களுக்கு சோதனை கொடுப்பியா, ஐயோ நாங்கள் என்ன பண்ணுவோம், ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. மீனாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. அவங்களுக்குமே என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நம்ம அரசி இருந்துட்டு மீனா கிட்ட கேட்குறாங்க, அண்ணி எதுக்காக அண்ணி நீங்கள் பின்னாடி மண்டையிலேருந்து தவாவை வச்சு அடிச்சிங்க, இப்போ பாருங்கள் அவருக்கு மூச்சு பேச்சு கூட இல்லை, அவருக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அம்புட்டு தான், நம்ம கூண்டோடு ஜெயிலுக்கு போக வேண்டியது தான். இந்த விஷயம் மட்டும் வீட்டில் உள்ளவங்களுக்கு இல்லை, அவங்க சக்திவேல் அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் அண்ணி, போச்சு, சோழியே முடிஞ்சிச்சு, என்ன நடக்குன்னே தெரியலையே, இவர் வர உயிரோடு இருக்காரா இல்லை ஏதாவது ஆயிடுச்சா என்னன்னு தெரியல, ஐயோ எனக்கு நினைக்கவே ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மீனா பேய் அரைஞ்ச மாதிரி இருக்காங்க. ஐயோ கோவத்தில் நம்ம ஓங்கி அடிச்சிட்டோமோ, இந்த குமார் உயிர் பிழைக்க மாட்டானோ, அவ்வளோதான், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவுமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க. கோமதிக்கு அப்படியே தலையே பிச்சிட்டும் போது ரொம்பவே அழுகுறாங்க. இன்னொரு சைடு இங்கே சுகன்யா வந்து சமைச்சு முடிச்சுட்டு பழனிக்கிட்ட, இங்கே பாருங்க பாத்திரத்தெல்லாம் எடுத்து போட்டு வச்சுருக்கேன், அதெல்லாம் தேய்ச்சிருங்க, வீடெல்லாம் கூட்டி பெருக்கிட்டு தொடச்சிடுங்க, நான் அங்கே அக்கா கிட்டிக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. போனதுமே இங்கே நம்ம அப்பத்தாவும் அதுக்கப்புறம் குமார் அவங்க அம்மா அவங்க பெரியம்மா எல்லாருமே ஹாலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சுகன்யா போனதுமே, எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஓ சும்மா தான் உட்காண்ட்ருக்கீங்களா? நல்லா ஜம்முன்னு உக்காண்ட்ருக்கீங்க, இவ்வளோ பெரிய வீட்டில் ஃபேன் நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு, ஒரு கொசு தொல்லை இல்லை, என்ன பண்ணுறது, என் தலையெழுத்து, அந்த குட்டி வீட்டுக்குள்ளே நான் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு என் தலையில் எழுதியிருக்க போல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம அப்பத்தா இருந்துட்டு, அந்த வீட்டுக்கு என்னடி குறை, அந்த வீடு நல்லா தானே இருக்குது, அழகான குருவி கூடு போல் அது நல்லா தான் ஜாலியாக இருக்கும், அந்த வீட்டில் உள்ளவங்களும் ரொம்ப நல்லவங்களாக தான் இருக்காங்க, அப்புறம் என்னடி இதுக்கு மேலே உனக்கு வேறு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க நம்ம அப்பத்தா கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அந்த வீட்டில் வாக்கப்பட்டு போகிறதுக்கு, நீங்கள் வேற, நானும் இந்த வீட்டில் தான் இருப்பேன், அது மட்டும் இல்லாமல் சக்திவேல் மாமா சொல்லியிருந்தார் அவங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் எதுவுமே நடக்கலை. இப்போது அவர் மளிகை கடையில் பொட்டலம் அடிச்சுக்கிட்டு இருக்காரு, கையில் 5 பைசா இருக்கிறதில்ல, வரும்போது ஒரு நாள் கூட ஒரு முழம் பூ வாங்கிட்டு வர்றதில்ல. இந்த மாதிரி கஷ்டமான வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறது, எல்லாம் என்னுடைய தலையில் எழுதி வச்சிருக்கே, நான் இப்படியெல்லாம் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சுகன்யா வந்து ரொம்பவே அழட்டிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அப்பத்தாவோ, எங்க பார் என் பையனுக்கு அவன் எதுவும் இல்லைன்னு மட்டும் நினச்சிடாத, இந்த வீட்டில் 3 ஆம்பளை பிள்ளைங்க, 3 பேருக்குமே சரி பங்காக சொத்து போகும், நீயும் ரொம்ப ஏழையான குடும்பம், நமக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லியெல்லாம் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத, உங்களுக்கும் பங்கு வந்து சேர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக சேரும். ஐயோ அத்தை, நான் பங்குக்காகலாம் எதுவும் பேசலை, என்ன பண்ணுறது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை சொன்னேன், நீங்கள் அதுக்குன்னு இந்த குடும்பத்தை பிரிக்க வந்தவ அப்படின்னு சொல்லி நினச்சிக்க போகிறீங்க. அந்த வீட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கோ அதை தான் சொன்னேன். சரி சரி, கோவிலுக்கு கோமதியெல்லாம் போயிருந்தாங்கல்ல, வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்க, இன்னும் வரல, அவங்க நல்லா ஜாலியாக ஊரை சுற்ற போயிட்டாங்க. நான் தானே வீட்டில் ஒருத்தியாக சமைச்சிக்கிட்டு இருக்கேன். எல்லா வேலையுமே நான் தான் செய்யணும். சமைக்கணும், துவைக்கணும், வீடு பெருக்கணும், அதுக்கப்புறம் வீடு துடைக்கணும், பாத்திரத்தெல்லாம் தேய்க்கணும், எம்புட்டு வேலை. எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே பெண்டு கலடுது. ஒருத்தியாக செய்யணும். உன் மகன் வந்து என்ன உதவி செய்கிறாங்க, பொண்டாட்டி தனியாக கஷ்டப்படுறாளேன்னு சொல்லிட்டு ஒரு உதவியாச்சும் செய்கிறாங்களா? எதுவுமே இல்லை. என்னத்தை தான் பெத்தைகளோ பிள்ளைய அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே நம்ம அதாவது சுகன்யா அவங்க அக்கா இருந்துட்டு, என்னடி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, பழனியை மாதிரி யாராவது வர முடியுமா? பழனி ரொம்ப ரொம்ப நல்லவங்க, ஒரு வார்த்தை பொண்டாட்டியை தப்பாக பேச மாட்டாங்க, மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேச மாட்டாங்க. அப்படி ஒரு ஆள் கிடச்சிருக்கிறதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி சரி, குமார் எங்க அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம குமாரோட அம்மா இருந்துட்டு, தெரியல, அவங்க அப்பா கிட்ட கேட்டால் தான் தெரியும், அவன் எங்கே போகிறான் எங்கே வரான்னு என்கிட்ட சொல்லிட்டா போகிறான், அப்பனும் பிள்ளையும் தான் ஒன்றா சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி, நானும் குமார்கிட்ட பார்த்து பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அப்பத்தா இருந்துட்டு, இங்கே பாருடி, அரசி விஷயமா ஏதாவது பேச போகிறேன், அந்த வீட்டில் நடக்கிறது எதுவுமே இங்கே எடுத்துகிட்டு வந்து சொல்லாத, குடும்பத்துக்குள்ளே சண்டையை எதுவும் மூட்டி விட்டுற போகிற அப்படின்னு சொல்லி சொல்ல, என்னத்த இப்படி சொல்லிட்டீங்க, நான் என்ன சண்டையை மூட்டி விடுறவளா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சண்டையெல்லாம் மூட்டி விடுறவ இல்லையம்மா, சண்டையை மூட்டி விட்டுற போகிறேன்னு சொல்லிட்டு எச்சரிக்கை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, நான் போயிட்டு பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமாரோட ரூமுக்கு போக அங்கே நம்ம சக்திவேல் மட்டும்தான் இருக்காங்க. என்ன மாமா நீங்கள் மட்டும் இருக்கீங்க, அவங்க எங்கே, இது குமார் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க, அவனாப்பா அவன் ஒரு இடத்துக்கு போயிருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்ல, எந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம சுகன்யா கேட்டதுமே, அதெல்லாம் உனக்கு எதுக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லி நம்ம சுகன்யா கேட்டதுமே இப்படி தான் அவங்களோட பிளானவே சொல்கிறாங்க. அரசியை பார்க்கறதுக்காக தான் போயிருக்கான், அது மட்டும் இல்லாமல் அரசியை எப்படியாவது எங்கேயாவது அவள் மனசை மாற்றி பேசி அவள் கழுத்தில் தாலி கட்டுற வழியை பாரு, அப்படியே அவள் ஒத்துக்கலை அப்படின்னாலும் அவளை கட்டாயப்படுத்தி தாலியை கட்டு, அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அனுப்பியிருக்கேன். இப்போது அவங்க எங்கே இருக்காங்களோ அங்கே போய் தேடி போயிருப்பான், எந்நேரம் அவங்க வீட்டுக்கே போயிருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரிங்க மாமா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் அம்புட்டு தூரம் ஏதாவது பிரச்சனை எதுவும் வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்ல, பிரச்சனை வரட்டுமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்திவேல் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க மாமா, நான் குமாருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம குமாருக்குமே எங்கள் சுகன்யா வந்து கால் பண்ணுறாங்க. ஆனால் ஃபோன் வந்து ரிங்கு போகுது, எடுக்கவே எடுக்கிறதில்ல. ஏன்னா குமார் தான் மயங்கி விழுந்துட்டுருக்காங்கல்ல, எங்கள் ஃபோன் அடிக்கிறதுனால எங்கள் கோமதி, ராஜி, மீனான்னு ரொம்பவே பயந்து போய் இருக்காங்க. யாரோ ஃபோன் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம ராஜி சொல்ல, வேண்டாம் விடு, யாராவது அடிச்சுட்டு போட்டோம், நீ எதுவும் எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது. என்ன மாமா குமாருக்கு கால் பண்ணால் ரிங்கு போகுது, ஆனால் எடுக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபோன் எதுவும் சார்ஜில் போட்டிருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க மாமா நீங்கள் சொல்கிறீங்க, ஃபோனை எப்படி மாமா அவன் சார்ஜரில் போடுவான்? அங்கன்னா அவன் வீடே என்ன, அவன் பேக்கெட்டில் தான் வச்சுட்டு இருப்பான், ஏன் ஃபோன் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்திவேல் வந்து ஒரு வேலை விஷயமா வெளியே கிளம்பிடுறாங்க. நம்ம மீனாவுமே இங்கே பாண்டியன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. பாண்டியனுமே அப்போ தான் வர, பாண்டியன், சரவணன், செந்தில், கதிருக்கு சாப்பாடு பரிமாறி விடுறாங்க. எல்லாருமே சாப்பிட்றாங்க. இங்கே சுகன்யா இருந்துட்டு, என்ன செந்தில் தம்பி, நீங்கள் எல்லாருமே சரி, கோமதி அத்தாச்சி இருக்கிறப்ப அவங்க சமைக்கிறப்ப நல்லா சாப்பிட்றீங்க, நான் சமைச்சிக்கிட்டு இருக்கிறதுலேருந்து 2-3 நாளாக நான் தான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன், ஆனால் சாப்பாடெல்லாம் அப்படியே மீந்து போகுது, நீங்கள் யாருமே வழக்கம் போல் சாப்பிடவே சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வயிறு இருக்கிற வரைக்கும் தானே சாப்பிட முடியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைக்கு கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம சுகன்யா இருந்துட்டு குமாருக்கு கால் பண்ணி பார்ப்போம், அரசியை பார்த்து பேசினானா, அவளை சமாதானம் செஞ்சானா, இல்லை அவள் என்ன சொன்னா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து எங்கள் குமாருக்கு விடாமல் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் குமார் வந்து ஃபோன் எடுக்கிறதில்ல, அவங்க தான் மயங்கி விழுந்துட்டுருப்பாங்க, அதுவும் மூச்சு பேச்சே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயம் எதுவுமே சுகன்யாவுக்கு தெரியாது. அப்படி தெரிஞ்சிச்சுன்னா இதுக்கு காரணம் மீனான்னு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். ஏன்னா மீனாவுக்கும் சுகன்யாவுக்கும் சுத்தமாக ஆகவே ஆகாது. ஏங்க நம்ம சுகன்யாவுக்கு ரொம்பவே டவுட்டாக இருக்குது, இவன் ஃபோனை எடுக்காமல் இருக்க மாட்டானே, அப்படியே எடுக்காமல் இருந்தாலையும் கொஞ்ச நேரம் கழித்து ஃபோனை பார்க்குறப்ப ஃபோன் வந்தது தெரியும்ல, அதை பார்த்துட்டு கண்டிப்பாக ஃபோன் பண்ணியிருப்பானே, ஏன் இவன் ஃபோனும் பண்ணல, இப்போ ஃபோன் பண்ணாலுமே எடுக்க மாட்டேங்கிறான், அங்கே ஏதோ பிரச்சனை நடக்குது, குமாருக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே எங்கள் சுகன்யா வந்து சக்திவேல் கிட்ட போயிட்டு இப்படின்னு சொல்கிறாங்க. சக்திவேலுக்குமே கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது. எங்கள் சக்திவேலும் சுகன்யாவும் அங்கே கிளம்பி போகிறாங்க. அதாவது நம்ம கோமதியெல்லாம் தங்கியிருக்காங்க இல்லையா, அங்கே போகிறாங்க. ஒரு 2 hours 3 hours travel பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வீடை கேட்டு கேட்டு ஒரு வழியாக வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. நம்ம கோமதி, நம்ம மீனா, ராஜி, அரசின்னு எல்லாருமே அழுதுகிட்டு இருக்காங்க. அரசி இருந்துட்டு ஐயோ போச்சு, இவருக்கு மூச்சு பேச்சே இல்லை, இவங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு, ஐயோ எனக்கு பயமாக இருக்குது, என்ன நடக்கும்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி எல்லாருமே அழுதுகிட்டு இருக்காங்க. இவங்க அதாவது நம்ம சுகன்யாவும் நம்ம சக்திவேலும் உள்ளே போகிறாங்க. எங்கே ஆளுங்களே யாருமே காணுமே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரூம்குள்ளே, அதாவது ஒரு ரூமுக்குள்ளே இருந்து சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குது, அழுகுற சவுண்டு. என்ன எல்லாம் அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து கதவை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்ததுமே எங்கள் குமார் வந்து கீழே கவுந்த மாதிரி விழுந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்ததுமே எங்கள் நம்ம சக்திவேலுக்கும் சுகன்யாவுக்கும் ஏதோ சந்தேகம் வந்துடுது. சக்திவேல் இருந்துட்டு என்ன நடக்குதுங்க, ஏன் குமார் படுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சத்தமாக கேட்டதுமே எங்க கோமதி, ராஜி, மீனா, அரசின்னு எல்லாருமே ரொம்ப பயந்து போகிறாங்க. அவங்க கை காலுன்னு நடுக்கம் அப்படியே பயங்கரமாக நடுங்குது. ஐயோ இவனா, இவன் எதுக்காக இங்கே வந்திருப்பான், எப்படி வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. கோமதி, என் மகனுக்கு என்னாச்சு, ஏன் அவன் இப்படி படுத்துட்டு இருக்கான், நீங்கள் எல்லாரும் ஏன் அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க எங்கள் கோமதி வந்து என்ன பேசுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே திக்கி தடுமாறுறாங்க. சுகன்யா இருந்துட்டு நம்ம குமார்கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. குமார் எந்திரிடா, எதுக்காக படுத்துக்கிட்டு இருக்க நீ, இப்படிலாம் படுத்துக்கிட்டு இருக்க மாட்டே, எந்திரிடா எந்திரிடான்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக எழுப்பி பார்க்குறாங்க. ஆனால் நம்ம குமார் வந்து எந்திரிக்கவே எந்திரிக்கிறதில்ல. அதுக்கப்புறம் தான் கையை பிடிச்சி பார்க்குறாங்க, நாடி துடிப்புமே துடிக்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் மூக்கு கிட்ட கையை வச்சு பார்க்குறாங்க, மூச்சுமே வர்றதில்ல. மாமா குமாருக்கு மூச்சே வரல, நாடியுமே துடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் சக்திவேல் வந்து பயங்கரமாக ஸ்டன் ஆகி நிற்கிறாங்க. ஒரு மாதிரி பேய் அரைஞ்ச மாதிரி இருக்குது அவங்களுக்கு. ஒரு நிமிஷம் அப்படியே ஒரு மாதிரி செத்து போன மாதிரி ஆயிடுறாங்க. என்னம்மா சொல்கிற, என் மவனுக்கு என்னாச்சு, டே குமார் எழுடா, டே எந்திரிடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அழுகுறாங்க. உனக்கு மூச்சு பேச்சு கூட வரவே இல்லை, என்னடா பண்ணாங்க இவங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்து உன்னை அடித்து கொன்னுட்டாங்களாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, அண்ணே நாங்கள் எதுவும் பண்ணல அண்ணே, அவனாக தான் வம்புக்கு வந்தான், அரசியை ஏதோ கையில் வச்சுக்கிட்டு நான் கொன்னுருவேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தான், சும்மா இப்படி தான் நூக்கி விட்டோம், போயிட்டு செவுத்துல இடிச்சுக்கினான் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிடுறாங்க. மீனாவை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இங்கே அரசி வந்து பயத்தில் உளறிடுறாங்க. அண்ணி தானே தவால குமாரை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் உளறிடுறாங்க. எங்கள் கோமதி இருந்துட்டு, அடி என்னடி ஏன்டி இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதியுமே அப்படியே சைகை பண்ணுறாங்க. உடனே சக்திவேலும் சுகன்யாவும் புரிஞ்சுக்கிறாங்க. ஓ அப்போது குமாரை அடித்து சாக வச்சது இந்த மீனா தானா, இந்த மீனாவுக்கு ரொம்ப நாளாகவே இப்படி ஒரு ஆசை இருந்துக்கிட்டு தான் இருந்தது, என்னைக்கு குமாரை அடித்து சாகடிக்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த மீனா நினச்சிக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கோமதி இருந்துட்டு, அப்படியெல்லாம் இல்லை சுகன்யா, இப்படிலாம் பேசாத, ஏதோ தெரியாமல் நடந்தது, குமாருக்கு எதுவும் ஆகாது, நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உடனே சக்திவேல் வந்து பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. ஏ கோமதி, என் மவனை இப்படி பண்ணிட்டீங்களே, அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆகட்டும், உங்கள் குடும்பத்தோடு உங்கள் எல்லாருமே எரிச்சு போடுவோம் எரிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. இனி என்ன நடக்கும்? மீனா இந்த ஆபத்துலேருந்து